Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இலக்கண குறிப்பு வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஒவ்வொரு புக் பேக்கில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்புகள் அது எப்படி எப்படி கொடுத்துருக்காங்கங்கிறத வந்து நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வந்து சொல்ல போகிறேன். ஓகேவா? இதில் என்ன அப்படின்னா இது வந்து இப்போ வந்து நான் எடுத்திருக்கிறது வந்து 11th book எடுத்திருக்கிறேன். ஓகேவா? 11th புக்கில் இலக்கண குறிப்பு. ஓகேவா? இலக்கண குறிப்பில் இங்கே ஒரு நாலு இது கொடுத்துருக்காங்க. நாலு இது என்னென்னா இந்த பாடலேருந்து எடுத்தது. ஓகேவா? காட்டல் கோடல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்ம இது வந்து தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஏன் தொழிற்பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்லுல முடியும் பொழுது ஏதோ ஒரு வேலை வினை வந்து அல்லுல முடியும் பொழுது அது வந்து தொழிற்பெயர் அப்படின்னு நம்ம என்ன பண்ண சொல்லுவோம், அப்படி தானே? ஸோ இது வந்து அல்லுல முடியுது, அதனால காட்டலும் கோடலும் என்னதுன்னா தொழிற்பெயர். ஓகேவா? அதுக்கப்புறம் ஐந்தும் அப்படிங்கிறது முற்றுமைன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து எப்படி ஷார்ட்டாக படிக்கிறேனோ அதுதான் உங்களுக்கும் நான் இதில் வந்து சொல்லியிருக்கிறேன். ஓகே, ஐந்தும் அப்படிங்கிறது எப்படி முற்றுமையாக எழுதப்பட்டது அப்படின்னா இதில் வந்து உம் உம் அப்படின்னு முடியும் போது இதுவும் இன்னொரு வேர்டு வந்தால் கூட அது வந்து முற்றுமை அப்படிங்கிறது தான் காமிக்கும். அதுக்கப்புறம் கேட்போர் அப்படிங்கிறது வந்து வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர் அப்படின்னா அந்த வினையை வச்சு யாரோ ஒருத்தங்களை வந்து மறைமுகமாக சொல்லப்படுதுங்கிறது தான் நான் புரிஞ்சுக்கிட்ட மீனிங். அதை தான் நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் படித்து வச்சுருக்கிறேன். ஓகேவா? அப்போ கேட்போர் அப்படிங்கும்போது ஏதோ ஒரு வினை வந்து யாராலேயோ கேட்கப்படுது. ஸோ அப்போ அது வந்து வினையால் அணையும் பெயர் அப்படின்னு வந்து நம்ம என்ன பண்ணிடுறோம் இதில் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் மாநகர் வந்து உரிச்சொற்தொடர் அப்படின்னு உரிச்சொற். ஏன் இல்லை மாநகர் அப்படின்னா சால தவ நனி கூர்க்களி அப்படின்னு அதிகமாக இருக்கிற மாதிரி உரிச்சொற்கள் இருந்துச்சு அப்படின்னா மா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய அந்த மாதிரி மீனிங் தரக்கூடியது தான். ஸோ அப்போ மா அப்படிங்கிறது வந்து ஒரு உரிச்சொல். ஸோ இது வந்து உரிச்சொற் தொடர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இலக்கண குறிப்பு இந்த நாலு இது வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்த ஒரு இலக்கண குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா செங்கயல் வெண் சங்கு அப்படிங்கிறது பண்பு தொகைகள். அதாவது மை விகுதி வந்து என்ன ஆகுது, மறைஞ்சு வருது அப்படின்னா செம்மையான கயல் வெண்மையான வெண்மை செம்மை வெண்மை. அப்போ இதில் வந்து மை விகுதி மறைஞ்சு வர்றதுனால இது வந்து என்னென்னா பண்பு தொகை அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அழகிற் புகை ஆறாம் வேற்றுமை தொகை. அதாவது வேற்றுமை தொகைகள் நம்மளுக்கு தெரியும். ஐயால் கு இன்னது கண் அப்படின்னு தெரியும். ஓகேவா? ஐயால் கு இன் அது கண். ஓகேவா? ஆறாம் வேற்றுமை உருபு என்ன அப்படின்னா கண். சரியா? அழகின் கண் அழகின் கண் புகை அப்படிங்கிற மாதிரி தான் இதோட மீனிங் வரும். ஸோ ஆறாம் வேற்றுமை தொகை. சரியா? ஆறாவது வேற்றுமை உருபு மறைஞ்சு வர்றதுனால இது ஆறாம் வேற்றுமை தொகை அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம் சொல்லுறோம். ஓகேவா? மஞ்சையும் கொண்டலும். ஓகேவா? இது வந்து எண்ணுமை. இதுக்கு முன்னே வந்து முற்றுமை பார்த்தோம். இது வந்து எண்ணுமை. என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முற்றுமை வந்து ஐந்தும் அப்படின்னு வந்து ஒரே இது வந்துடுது. ஓகேவா? இது வந்து எண்ணுமை வந்து மஞ்சையும் கொண்டலும் அப்படின்னு வெளிப்பட்டு வர்றதுனால எண்ணுமை எனப்படும். கொன்றை சூடு அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. அதாவது ஐயால்கு இன்றை இன்னது கண் அந்த இது சொன்னோம்ல வேற்றுமை உருபுகள், அதில் வந்து ஆள் கொன்றையால் சூடு அப்படிங்கிற மாதிரி அதனால் இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு இதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? இதுக்கு முன்னே ஒரு 4 பார்த்தோம், இப்போ ஒரு 4 இருக்குது. ஓகேவா? இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உண்மையிலே எல்லாம் ஒரு முக்கியமான ஒன்று. இங்கே கொஞ்சம் இலக்கண குறிப்பு இருக்குது. என்னென்ன அப்படின்னா ஆள் அப்படின்னா என்ன, என்ன இலக்கண குறிப்பு அப்படின்னா அசைநிலை. இது ரொம்ப ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்குது. ஓகே, அதனால் கண்டிப்பாக நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஆள் அப்படின்னா அசைநிலை, கன்னி அப்படிங்கிறது அண்மை விழிச்சொல். சரியா? விழிச்சொல்னா நம்ம தெரியும், ஏதோ ஒன்று விழித்து கூறுறது தான் விழிச்சொல். சரியா? அண்மை விழிச்சொல்ல தான் கன்னி அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? ஆடுகம் அப்படின்னா தன்மை பன்மை வினைமுற்று. சரியா? தன்னிலை பன்மை தன்மை பன்மை வினைமுற்று ஆடுகம் அப்படிங்கிறது. ஓகேவா? அவ்வளோதான் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக இதே மாதிரி என்னென்ன இலக்கண குறிப்பு வருது அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக சேனல் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்கள் படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா இந்த குட்டி குட்டி டாபிக்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? ஷேர் பண்ணி படிங்க. உங்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் யூஸ் ஆகட்டும். எல்லாரும் நல்லா படிங்க, கான்சென்ட்ரேட்டடாக ரெகுலராக படிச்சுட்டே இருங்க. அவ்வளோதான். All the best. Next வீடியோவில் மீட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.